இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா KSR காலேஜுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து நம்ம போர் போட்டு கொடுத்துருக்குறோம். இதை பற்றி நம்ம என்ன டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டிங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தீங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ ஒன்று கொண்டு நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னார் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலேருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்குறோம், திருச்செங்கோடு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வரப்பாளையத்தில் வந்து KSR college அப்படிங்கிற காலேஜ் அமைஞ்சிருக்குங்க. அந்த காலேஜுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா பின்புறமாக வீட்டு மனையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய் நீரோட்டம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி நீரோட்டம் அமையுதா அப்படின்றத செக் பண்ணி பார்த்தோம். பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயர் கிடச்சிச்சு. அந்த 3 லேயரையும் நம்ம இந்த இடத்த சென்டர் பண்ணி கொடுத்துட்டு மையத்தை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு மொத்தமாக இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு அடிக்கணக்கு சொல்லியிருந்தோம். அப்படி அடிக்கணக்கு செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 to ஒரு 300 அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 to ஒரு 400 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் இருக்கும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 550 to ஒரு 600, மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 650 அப்படின்னு ஒரு 700 வரைக்கும் நீங்கள் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு 2 இன்ச்சு தண்ணிக்கு மேலே வரும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்து ஈல்டு கிடைக்கும் அப்படி மாதிரி தான் நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். சரிங்களா? கீழே ட்ரில் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 225 to ஒரு 230 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் கிடச்சிது. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 இன்ச்சு தண்ணிக்கு மேலேயே இருக்கும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மட்டத்தில் மட்டும் தண்ணி சப்போர்ட் பண்ணுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 360 to ஒரு 370 அந்த ரேஞ்ச் இருக்கும். அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கேப்பும் ஓப்பன் ஆச்சு. அந்த செகண்ட் மட்டும் உடையும் போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 இன்ச்சு to ஒரு 1.75 தண்ணி இருக்கும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக கீழே அதுக்கும் கீழே ட்ரில் பண்ணும்போது தேர்ட் லேயரும் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. அந்த தேர்ட் லேயர் ஓப்பன் ஆகுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 to ஒரு 510 அந்த ரேஞ்ச் இருக்கும். அது ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ண முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தண்ணி ஈல்டு கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 இன்ச்சு தண்ணிக்கு மேலே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக இந்த இடத்த ஈல்டு கிடச்சிருக்கு. சரிங்களா? இது போன்று உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையில் விவசாய தோட்டத்தில் நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், இல்லை சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? இது போன்ற நீரோட்ட சொந்தமாக போர்வெல் சொந்தமாக மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் மூலிமா, FMB மூலிமா, வரைபடம் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறோம் என்ன ஏதுங்கிறதெல்லாம் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.